அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு மனுஷன் தீமையான காரியங்கள் அதிகமாக மூழ்கி இருப்பதை நாம் இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான், இன்னொரு வாழ்க்கை இல்லை, மறு வாழ்க்கை இல்லை, மறுமை சிந்தனை என்பது இல்லை என்ற அந்த சிந்தனையில வாழ்றதுனால்தான் மனுஷன் இன்னைக்கு வந்து தப்பான காரியங்கள்ல போறான், தான் தோண்டித்தனமா நடக்கிறான். கேட்குறாங்க, என்னையா செத்து போன பிறகு யாருப்பா எழுப்பப்படுறாங்க, இதெல்லாம் சும்மா பேச்சு கட்டுக்காத அப்படின்னு. குர்ஆன்ல அல்லாஹ் இது அப்படியே சொல்றான், வந்தரபல நான் மசலம் மனசியா கல்கா. நாம படைச்சதை மறந்து நம்ம செத்து போன பிறகு எழுப்பப்படுவோமா? மை யுஹில் இலாம வரையும், மண்ணோட மண்ணாயிட்டோம், இதெல்லாம் மறுபடியும் மக்கி போன எலும்புகள் எல்லாம் மறுபடியும் உயிர் பெற்று எழுப்பப்படுமா அப்படின்னு மனுஷன் கேட்கிறான். அதுக்கு அல்லாஹ் சொல்றான், பலா காதிரீன அலா அன்னு சத்திய பனானா. இங்க பாருங்க, யஹ்சபுல் இன்சானு அல்ல நஜமா இலாமா. ஏன்னா நம்ம மக்கி போன மண்ணான பிறகு கூட எழுப்பப்படுமா அப்படின்னு மனுஷன் கேட்கிறான். அதுக்கு அல்லாஹ் சொல்றான், பலா காதிரின அலா அன்னு சத்திய பனானா, அவனுடைய விரல் ரேகையை உட்பட துல்லியமா எழுப்போம் அப்படின்றான். இந்த விரல் ரேகை ஏன் அல்லாஹ் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, எனக்கு இருக்கிற மாதிரி இந்த உலகத்துல யாருக்குமே இல்லை. எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, அத்தனை கோடி மக்களுக்கு இது வித்தியாசமா இருக்கும். ஆகவே இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு பிள்ளைக்கும் இந்த விரல் ரேகை வித்தியாசமா இருக்கு. அது மாதிரி துல்லியமா எல்லாருமே எழுப்புவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில சொல்லி காண்பிக்கிறான். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, மறுமையில எழுப்பப்படுவது எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா சாத்தியங்க. இங்க பாத்தீங்கன்னா குளம் குட்டையில தண்ணி இருக்கு, அதுல தவளை மீன் எல்லாம் இருக்கு. மழை இல்லாம எல்லாம் காஞ்சி போயிடுது, எல்லாம் புழுதி ஆயிடுது. சுற்றி இருக்கக்கூடிய எல்லா செடி கொடியிலும் எல்லாம் காஞ்சி கருவாடா போயிடுது, புழுதி ஆயிடுது. பிறகு மறுபடியும் மழை வருது. மழை வந்த உடனே என்ன ஆகுது? எல்லாம் அங்க உயிரினங்கள் வந்துடுது. எப்படி வந்துச்சு? அங்க இல்லை, செத்து மக்கி போனது மறு மறுபடியும் ரீஃப்ரெஷ் ஆயிடுச்சு, மறுபடியும் புத்துணர்ச்சி பெற்றுருச்சு. ஆம், இதே நமக்கு ஒரு சின்ன உதாரணமா இருக்கு, சிறிய உதாரணமா இருக்கு. இது போலதான் அல்லாஹ் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம துல்லியமாக எழுப்புவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல தான் இதை கண்டுபிடிச்சாங்க. ஆனா குர்ஆன் இருக்க ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த செய்தி இறைவன் சொல்லி காண்பிக்கின்றான். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, படிப்போமாக, சிந்திப்போமாக, படிப்பினை பெறுவோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக.